வீட்டில் அதுக்கப்புறம் தப்புன்னு தெரிஞ்சு அவங்க ஃபீல் பண்ணி சாரி கேட்டாங்க. ஆனால் திடீர்னு நம்ம அடிபட்டுச்சுன்னா ஓடி வருவான் மச்சான்.
செட் ஆகாது.
எங்க இருந்தாலும் வண்டியோ அடுத்த வண்டியை கடன் வாங்கிட்டாச்சும் ஓடி வருவான்.
அந்த பொண்ணுக்கு பிடிக்கலன்னா விட வேண்டியதானே, அதுக்குன்னு வீடு தேடி போய் போய்
அவ்வளோதான் விட்டுட்டோம். அந்த பொண்ணு அதுக்கப்புறம் அந்த பையனை வச்சு இந்த பையனை இன்சல்ட் பண்ண ஆரம்பிச்சா. பொண்ணு தப்பு பண்ணிட்டாங்க, என் ஃப்ரெண்டு லவ் பண்ணா உங்க பொண்ணு அவனை விட்டு வேற ஒருத்தனை லவ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி, அவங்களுடைய கரியரை நம்ம ஸ்பாயில் பண்றோம்னு இருந்தால் அந்த ஸ்பாயில் நம்ம அந்த பாவம் நமக்கு வேணாம்.
போட்டு கொடுத்துருக்கான்.
ஆமா, லைஃப் உங்ககிட்ட சொல்றதும் உன்னுடைய லைஃப் என்கிட்ட சொல்றதும் ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி ஷேர் பண்ணிக்கிட்டு
சூப்பர்டா. அப்படி மாத்தி மாத்தி ஷேர் பண்ணாதான் சண்டையே வருது, சந்தேகமே வருது.
சண்டை. சந்துரு
சந்துரு சந்துரு ஃப்ரெண்ட்ஷிப்லேயே வந்து ஒரு பெஸ்ட், ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்னா அது பெண்கள்ட்டேருந்து கிடைக்குமா ஆண்கள்ட்டேருந்து கிடைக்குமா?
பாய்ஸ் கிட்ட தான்.
ஏன் பாய்ஸ் கிட்ட தான் கிடைக்கும்?
கேர்ள்ஸ்னால் சண்டை போட்டுட்டு அடிக்கடி ஏன் நீ இதை பண்ணிட்டி அதனால நான் உங்ககிட்ட பேச மாட்டேன் அப்படின்ட்டு சொல்லிட்டு என்ன பிரிஞ்சு போயிடுங்க. அதே நான் இப்போ நான் அவங்க கூட சண்டை போட்டுனா கூட அவன் மறுபடியும் என் கூட வருவான், வாடா மச்சான் போகலாம், காஃபி சாப்பிட்லாம், டீ சாப்பிட்லாம் அப்படின்ட்டு. அதனால ஃப்ரெண்ட்ஷிப்.
வேற என்னென்ன ரீசன்லாம் பெண்களுக்கு செட் ஆகாது?
வேற என்னன்னா திடீர்னு நம்ம அடிபட்டுச்சுன்னா ஓடி வருவான் மச்சான். எங்க இருந்தாலும் வண்டியோ அடுத்த வண்டியை கடன் வாங்கிட்டாச்சும் ஓடி வருவான். அதே அவங்கள சொல்றீங்களா, இல்லடி பிஸியாக இருக்கேன் அப்புறமா வரட்டா, இல்லை முடியாது அப்படி இப்படின்னு என்ன சொல்றீங்க?
பெண்களை வந்து மோஸ்ட்லி எதை சொல்லி அவாய்ட் பண்ணுவாங்க?
மோஸ்ட்லினா என்னன்னே சொல்ல மாட்டாங்க. இப்போ நம்ம திடீர்னு லவ் பண்ணுறோன்னா என்னன்னே சொல்லாமல் போயிடுவாங்க, எதுவும் சொல்ல மாட்டாங்க, அம்மை சைலண்டாக போயிடுவாங்க.
எதுவுமே சொல்ல மாட்டாங்க.
என் ஃப்ரெண்டு ரெண்டு பேரும் அது போல் ஏமாந்துருக்கானுங்க.
ரெண்டு பேருமே என்னென்ன ரீசனுக்காக ரெண்டு பேரும் ஏமாந்தாங்க?
என்னன்னு தெரியல, அவனை விட இன்னொருத்தனை பெஸ்ட்டாக பார்த்துட்டாங்க. அதனால இவனை எதுவுமே கேட்காம சைலண்டாக போயிட்டாங்க. என்ன ரீசன்னு சொல்லுங்க, நான் அதுக்கேற்ற மாதிரி பார்த்துக்கிறேன்னு சொன்ன எதுவுமே சொல்லலை, அமைதியாக ஒரு வார்த்தை இல்லை.
ஒரு வார்த்தை. உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஃபீல் பண்ணாங்களா?
அவனுக்கு எல்லாருமே ஃபீல் பண்ணி அந்த பொண்ணுங்க பேரண்ட்ஸ் கிட்ட வரையும் நாங்கள் போய் சொல்லிட்டோம்.
பேரண்ட்ஸ்டையும் சொல்லிட்டீங்களா?
ஆமாம், அவங்க அந்த பொண்ணு பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லிட்டோம் நாங்கள்.
யார் பேரண்ட்ஸ்கிட்ட சொன்னீங்க? அட பாவிங்களா, என்ன சொன்னீங்க?
ஆமாம், என்ன சொல்ல, எங்க என் பொண்ணு தப்பு பண்ணிட்டாங்க, என் ஃப்ரெண்டு லவ் பண்ணா உங்கள் பொண்ணு அவனை விட்டு வேற ஒருத்தனை லவ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி, போட்டு கொடுக்கலங்க, அவங்க அம்மாவுக்கு தெரிஞ்சிருச்சு.
போட்டு கொடுத்துருக்கான்.
தெரிஞ்சது என்கிட்ட சண்டைக்கு வந்தாங்க. அதனால நாங்களாம் எதுவும் தப்பு பண்ணலங்க, அந்த பொண்ணு தான் தப்பு பண்ணுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஊரை விட்டே போயிட்டாங்க கடைசியில்.
அந்த பொண்ணு வீட்டுல வீடு விட்டு போயிட்டாங்களா?
அந்த பொண்ணு வீட்டில் அதுக்கப்புறம் தப்புன்னு தெரிஞ்சு அவங்க ஃபீல் பண்ணி சாரி கேட்டாங்க.
இப்ப யாரு ஊரை விட்டு போனது? பொண்ணு வீட்டு
யார் அவங்க போயிட்டு மறுபடியும் வந்துட்டாங்க.
போயிட்டு வந்துட்டாங்க.
ஆ இல்லை, சண்டை இல்லை, அப்படிலாம் இல்லை,
சண்டையெல்லாம் போடலையா அந்த பொண்ணு வந்து வீட்டுல போய் சொல்லும்போது? எவ்வளவு தைரியம் சொல்லியிருக்கீங்க.
இது போலலாம் பண்ணாதீங்க அப்படின்ட்டு. பின்ன அவனுடைய வாழ்க்கை ஸ்பாயில் ஆகுது இல்லைங்க.
ஐயோ, அதுக்காக ஒரு பொண்ணோட அந்த பொண்ணுக்கு பிடிக்கலன்னா விட வேண்டியதானே, அதுக்குன்னு வீடு தேடி போய் போய்
அவ்வளோதான் விட்டுட்டோம். அந்த பொண்ணு அதுக்கப்புறம் அந்த பையனை வச்சு இந்த பையனை இன்சல்ட் பண்ண ஆரம்பிச்சா. அதனால தான் நாங்கள்
பொண்ணு மேலதான் தப்பு. நான் உங்க ஃப்ரெண்டு எப்படி இதுல இருந்து வெளில வந்தாங்க?
அவன் ஜாலியாக வெளியில் கூப்பிட்டு போயிட்டு
வெளில கூட்டு போயிட்டு
சிரிக்க வச்சு
உன் ஃப்ரெண்ட்ஸுக்குள்ள பசங்களுக்குள்ள என்ன நல்லா சண்டை வரும்?
சண்டை வருமா?
ஆ,
ஆ, நிறைய சண்டை வரும்.
எது எதுக்கெல்லாம் சண்டை போட்டுக்குவீங்க?
ஒருத்தனை விட்டு இன்னொருத்தன் கூட சண்டை வரும். இப்போ நாங்கள் ஒரு 4 பேராக கேங்காக சுற்றிட்டு இருக்கோம்.
ஆ,
4 பேர் கேங்லேருந்து என் ஒருத்தனை இப்போ எனக்கு மெயின் டீம்னா இவன் தான். இது வரைக்கும் பாருங்க, இவன் தான்.
அவங்க தான்.
ஆமாம், இவனை விட்டு இப்போ இவன் என் கூட இருக்கான்னா இன்னொருத்தனை கூப்பிட்டு போயிடுவானுங்க.
ஓ ஓ
இன்னொருத்தன் வந்து இவனை கூப்பிட்டு போயிடுவான். இப்போ நாங்கள் எங்கன்னா ஒரு டீமாக போகிறோம்னா அதை விட்டு இவனும் வந்து கூப்பிட்டு போயிடுவானுங்க.
அப்படி அப்படி போனா சண்டை வரும்.
அதனால ஆமாம்.
பொண்ணுங்க ஃப்ரெண்ட்ஷிப்பே இல்லையாடா?
என்ன
பொண்ணுங்க ஃப்ரெண்ட்ஷிப்பே இல்லையா?
உங்களுக்கு பொண்ணுங்க ஃப்ரெண்ட்ஷிப் இருக்காங்களா?
இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. அதாவது இப்போ பிரேக்கப் பண்ண பொண்ணு என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் தான். ஃப்ரெண்ட்ஸ்லேருந்து அவனை ஃப்ரெண்ட்ஸ்லேருந்து ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து இருந்து.
ஆக்சுவலி ஃப்ரெண்டுலேருந்து நீ வந்து அந்த பொண்ணை வந்து அந்த பையனுக்கு இன்ட்ரோ கொடுத்துருக்க.
ஆமாம் ஆமாம்.
உன்னாலதான் அப்ப ரெண்டு பேத்துக்குள்ள சண்டை வரும். அந்த பையன் வாழ்க்கை கெட்டு போனது காரணமே இவன் தான்.
இல்லை இல்லை, அப்படிலாம் இல்லை. அவங்க இந்த ஸ்கூல்லேருந்து இன்னொரு ஸ்கூல் போகும்போது வேற ஒரு பையனை பார்த்துட்டாங்க. ஆமாம்.
ஓ சூப்பர், நல்ல பொண்ணுல்ல.
சரி, இப்ப இருக்கிற லவ்வை பத்தி என்னடா நினைக்கிற?
இப்ப இருக்கிற லவ்
இப்ப இருக்கிற ஜெனரேஷன்
இல்லை, நல்லவங்களும் இருக்காங்க, கெட்டவங்களும் இருக்காங்க. இருந்தாலும் நம்ம மோஸ்ட்லி கேர்ள்ஸும் உயிரை கொடுக்குறாங்க. எதுவாக இருந்தாலும் இப்போ துணிஞ்சு செய்கிறாங்க. நானும் வரேன், நீனும் போ அப்படின்ட்டு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நிறைய பேரண்ட்ஸ் இப்போ இந்த ஜெனரேஷன்ஸில் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. மற்றபடி இருக்கிற கொஞ்ச நெஞ்ச இந்த கேர்ள்ஸ், அட்டி கேர்ள்ஸ், அவங்களாம் தான் விட்டு ஓடிடுறாங்க பாவம் பசங்க.
அட்டி கேர்ள்ஸ். ஆ சரி,
ஒரு பெஸ்ட் லவ்னா எப்படி இருக்கணும்? ஒரு
ஃப்ரெண்ட்ஷிப்
பெஸ்ட் லவ்னா எப்படி
பெஸ்ட் லவ்னா எப்படி இருக்கணும்?
பெஸ்ட்டு லவ்னாவா?
இருக்கணும்?
உண்மையாக இருந்தால் போதும், வேறு எதுவும் இல்லை.
உண்மைனா எதை மீன் பண்றீங்க? ஆக்சுவலா அவங்க உண்மையா இருக்கணுமா?
உண்மைன்னு புரியல.
அவங்க உண்மையா இருக்கணுமா? இல்ல அந்த லவ்?
ரெண்டு பேரும் என்னுடைய லைஃப் உங்ககிட்ட சொல்கிறதும் உன்னுடைய லைஃப் என்கிட்ட சொல்கிறதும் ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி ஷேர் பண்ணிக்கிட்டு
அப்படி மாத்தி மாத்தி ஷேர் பண்ணாதான் சண்டையே வருது, சந்தேகமே வருது.
சண்டை அப்படி வராதுங்க. நான் சண்டே நான் இப்போ இந்த பொண்ணை பார்க்குறேன் அப்படின்னு நீங்கள் லோக்கலாக சொல்லிட்டீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. நான் இதை பார்க்க மாட்டேன், இதெல்லாம் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அவங்க மற்றவங்க மூலியமாக கேட்டு தெரிஞ்சுக்க சொல்ல சண்டை வருது.
ஆ சண்டை வந்துரும்.
ஆமாம்.
நீ லவ் பண்ணிருக்கியா?
நான் லவ்லாம் பண்ணது இல்லைங்க. பண்ண ஒரு பொண்ணை பண்ணேன்னா 12ல் அவங்க
பா டேய் பண்ணியா பண்ணலையா?
பிடிக்கும், ஆசைப்பட்டோம், அவங்களுக்காக நிறைய செஞ்சோம். கடைசியில் விட்டு போயிட்டாங்க.
அவங்களும் விட்டு போயிட்டாங்க.
விட்டு போயிட்டாங்கன்னா
ஏன் இவங்க டீமே ஒரு லவ் பிரேக்கப் டீம் மாதிரி இருக்கு. என்ன அந்த பொண்ணையா விட்டு போச்சு?
பிரேக்கப்லாம் இல்லைங்க.
அந்த பொண்ணையா விட்டு போனாங்க?
அவன் என்னுடைய ஆக்டிவிட்டி சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு ரீசனுமே இல்லாமல் போயிட்டாங்க. நான் லவ் மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு மனசுக்குள்ளே பண்ணேன், அவ்வளோதான். பேரண்ட்ஸுக்கெல்லாம் தெரிஞ்சு அவங்களும் சில பல அந்த பொண்ணுக்கிட்ட எல்லாம் நான் சொல்கிறதுக்கு முன்னாடி என் ஃப்ரெண்ட்ஸு போய் சொல்லிட்டானுங்க.
ஆக்சுவலா நீ அந்த பொண்ணுகிட்ட சொன்னியா இல்லையா? ஓகே, இப்ப அந்த பொண்ணுக்கு ஆனா தெரியும் நீ லவ் பண்ற அப்படின்னு.
அதனால தான் ஆச்சு. ஆ தெரியும்.
ஆக்சுவலா அது எதுவுமே சொல்லலையா அந்த இடத்துல?
எதுவுமே சொல்லலை அவங்க.
ஓ
நீ எதுவுமே கேட்கலையா? அப்படியே விட்டியா? லவ் பண்ணிருக்க?
இல்லை, நம்ம அவங்களுடைய ஆசை தானே முக்கியம். அவங்களுடைய கரியரில் அவங்க பிஸியாக இருக்காங்க. அதனால நம்ம விட்டு போகிறதுல ஒன்றும் தப்பு இல்லை. அவங்களுடைய கரியரை நம்ம ஸ்பாயில் பண்ணுறோன்னு இருந்தால் அந்த ஸ்பாயில் நம்ம அந்த பாவம் நமக்கு வேணாம்.
ஓ, அந்த அளவுக்கு விட்டு கொடுத்துட்டு போறியாடா?
ஆமாம்.
சூப்பர்டா, உன்னைய மாதிரியே எல்லாருமே இருக்க வந்தானே. அப்புறம் ஏன்டா அந்த பொண்ணு வீட்டுல மட்டும் போய் போட்டு கொடுத்தீங்க?
அவங்க போட்டு கொடுக்குறேன்னு சொல்லலைங்க. அவன் பாவம் ஒரு பையனோட என்ன எனக்கு பிடிக்கல.
அப்ப நீயும் பாவம் தானே, இவனும் பாவம் தானே.
நான் பாவமாக இருந்தால் இருந்துட்டு போகிறேங்க.
அப்போ
நான் என் ஃப்ரெண்டால் அதாவது எப்படி என்ன சொல்கிறதுனா, என் ஃப்ரெண்டுக்கு நான் ஒரு துணை போனால் போதும், அவன் கெட்டு போகக்கூடாது என்னால். நான் கெட்டு போனால் பரவாயில்ல.
ஃப்ரெண்ட்ஷிப் உன்னால தானே அவன் கெட்டு போயிருக்க. நீ தானே அந்த பொண்ணை இன்ட்ரோ கொடுத்துருக்க.
நான் எங்கெங்க என்கிட்ட கொடுத்த ரெண்டு எல்லாருமே கிளாஸ் ஃப்ரெண்ட்ஸுங்க. கிளாஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும். கிளாஸ் ஃப்ரெண்ட்ஸில் அவங்க ரெண்டு பேரும் க்ரஷ் வந்து லவ் பண்ணியிருக்காங்க.
எப்படியோ பிரிச்சுட்டீங்க, பிரிஞ்சுட்டாங்க,
பிரிக்கல, பிரிஞ்சுட்டாங்க. பிரிஞ்சு போயிடுச்சு அந்த பொண்ணு.
பிரிஞ்சுட்டாங்க.
இப்போ கடைசியில் ஃபீல் பண்ணுறாங்க, சார் இவனே பண்ணியிருக்கலாமே அப்படின்ட்டு.
சரி, உன்னை ஆக்சுவலா ஒரு பொண்ணு வந்து அக்செப்ட் பண்ணல அப்படின்னு, அந்த பொண்ணை நினைச்சு என்னைக்காச்சும் ஃபீல் பண்ணிருக்கியா?
ம். டெய்லி டெய்லி ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன்.
எதுக்கு ஃபீல் பண்ற? அந்த பொண்ணு தான் விட்டு போயிட்டாங்க, எதுக்கு ஃபீல் பண்ற?
இல்லை, விட்டு போயிட்டாங்கன்னு இல்லை, என்ன ஒரு ரீசனுமே சொல்லாம விட்டு போயிட்டாங்களே.
அதனால விட்டு போயிட்டாங்க.
என்ன ஒரு ரீசனுமே சொல்லல அவங்க.
இப்போ மோஸ்ட்லி
இருந்தாலும் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு விட்டு போயிருக்காங்க. அவங்க என்ன
இந்த வீடியோ அவங்க பாக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க கிட்ட ஏதாச்சும் ஒண்ணு கேட்கணும் அப்படின்னா என்ன கேட்ப?
என்ன நல்லா இருங்க, மனசை பிடிச்சிருந்தா பண்ணுங்க, இல்லைன்டா வேண்டாம்.
இப்போ இந்த வீடியோ அவங்க பாக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்னதான் பண்ணுங்க?
இல்ல ஏதாச்சும் கேட்கணும்னு இருந்தா என்ன கேட்ப? ஏன் விட்டு போயிட்டாங்கன்னு சொன்னல, காரணம் தெரியலன்னு, அதுக்கு வந்து ஏதாச்சும் கேட்கணும் அவங்க கிட்ட லாஸ்டா ஒண்ணு.
என்னன்னு கேட்கணுன்னா, இல்லை, அவங்க கரியரில் பிஸியாக இருக்காங்க.
கரியர்ல பிஸியா இருக்காங்களாம்.
ஆமாம்.
Super bro.
சரி.